ஜாதிகள் கொந்தளிப்பானேன், ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். சங்கீதம் 2:1-4 வசனங்கள். அம்மையாலே இந்த நாட்களில் ஆண்டவருக்கு, ஆண்டுடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய பணிகளுக்கும் எதிராக எழும்புகிற பெரிதான கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? அவருடைய சிந்தனைகள் விருதாவாக போகக்கூடியவைகள். தேவனுடைய ஆலோசனை என்றைக்கும் நிலை நிற்கும். அது மாத்திரமல்ல, அந்த இரண்டாவது வசனத்தில் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறார்கள். அவர்கள் கட்டுகளை நாம் அறுத்து விடுவோம், நம்மை விட்டு எரிந்து போடுவோம் என்கிறார்கள். இன்றைக்கு பலர் தேவனுடைய பணியை அதிகமாக எதிர்த்து முக்கியமாக நம்முடைய தேசத்தில் செயல்படுகிற பல காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் அவ்விதமாக உங்களுக்கு எதிராக எழும்புகிற பல ஜனங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய ஊழியங்களுக்கு எதிராக எழும்புகிற பெரிதான கூட்டம் இன்றைக்கு திரளாய் காணப்படலாம். ஆனால் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவன் ஆளுகை செய்கிறார். அவர் எல்லாவற்றையும் நடப்பிக்கிறவராக இருக்கிறார். அந்த ஐந்தாவது வசனத்தில் சங்கீதம் 2:5 அங்கு பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார் என்று நான்காவது வசனத்தில் சொல்லிவிட்டு, அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடு பேசுவார், தமது உக்கரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். பொறுமையாக இருப்போம், தேவனை நோக்கி பார்ப்போம். உலக வழிகளையும் உலக ஞானத்தையும் நாம் உபயோகப்படுத்தாமல் கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து அவருடைய வேலைக்காக, அவருடைய தருணத்துக்காக, அவருடைய வழிமுறைக்காக நாம் காத்திருப்போம். தேவனுடைய மக்கள் ஒரு நாளும் அவரை சார்ந்து போகும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. அந்த ஜனங்களுக்கு முன்பாக தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துவார், நிரூபிப்பார். அவருடைய பிரசன்னம் உங்களை பலப்படுத்துகிறது மாத்திரமல்ல, தேவன் உங்களோடு இருக்கிறார் என்ற நிச்சயத்துக்குள் உங்களை வழிநடத்தவும், தேவன் வெற்றி சிறக்கிறவராக இன்றைக்கும் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளவும் கர்த்தர் விதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறவராக இருக்கிறார். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவன் என்றும் ஆளுகை செய்கிறார். நன்றி.